வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Krishna Terrace Garden. இன்றைக்கி நம்ம terrace garden ஒர்க்காக என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், எங்கள் டெரஸ் கார்டனுக்கு இன்றைக்கி ஒரு க்ரீன் ஷெட் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பெரிய வேலையை நாங்கள் செஞ்சு முடிச்சிருக்கோம். அந்த க்ரீன் ஷெட் போடுறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு, நாங்கள் எந்த மாதிரி ஷெட்டு போட்டோம், அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் நாங்கள் எங்கேருந்து கலெக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத உங்களோட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். terrace garden வச்சுக்கிறீங்க எல்லாத்துக்குமே இந்த க்ரீன் ஷெட் போடுறது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. எல்லோரும் விலையை கேட்டாவே போட மாட்டோம். ஸோ நாங்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் இந்த க்ரீன் ஷெட் போட்டிருக்கோம். ஸோ அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஷெட்டு எதில் போட்டோன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து மரத்தில் தாங்க போட்டோம், ஸ்டீலில் போடல. ஏன்னா கொஞ்சம் விலை அதிகமாகும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மரத்தாலேயே போட்டோம். இந்த மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கே வாங்கினோன்னா பழைய மரக்கடையில் கொஞ்சம் செகண்ட்ஸ் ரேட்டுக்கு தாங்க வாங்கினோம். அதனால் கொஞ்சம் குறைஞ்ச விலையில் எங்களால் வாங்க முடிஞ்சுது. அடுத்து என்னென்ன பொருள்கள் வாங்கணும், அதில் எத்தனை வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருள்கள் வாங்குறதுக்கு முன்னால் நம்ம இன்னொன்று கவனிக்கணும். அதாவது நம்மளோட டெரஸ் எந்த அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம பொருள்கள் வாங்கணும். இப்போ எங்கள் டெரஸ் பார்த்திங்கன்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா 26 அடி அகலம், ஒரு 50 அடி நீளத்துக்கு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் பொருள்கள் எது எது வேணும் அப்படிங்கிறத ஒரு கணக்கு வச்சு போய் பொருள்கள் வாங்கணும். ஸோ நீங்கள் உங்களோட டெரஸ் எந்த அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பொருள்களை வாங்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த சைடில் நிற்க வைக்கிறதுக்காக ஒரு 12 மூங்கில் வாங்கினோம். கொஞ்சம் பெரிய மூங்கிலாக 12 மூங்கில் வாங்கினோம். அதுக்கடுத்து நடுவில் நிற்க வைக்கிறதுக்காக அதை விட கொஞ்சம் ஹைட்டு குறைவாக இருக்கிற வெட்டுக்கைகள் ஒரு 6 வெட்டுக்கை வாங்கினோம். அதுக்கடுத்து சுற்றிலையும் கொஞ்சம் வரிச்சு விடுறதுக்காக வரிச்சல் மூங்கில், அதான் அது புதுசாக தான் வாங்கினோம். ஏன்னா பழைய மூங்கில் அது கிடைக்கல. அதனால் அந்த மூங்கில் மட்டும் ஒரு 25 மூங்கில் புது மூங்கில் வாங்கினோம். அதுக்கடுத்து ஸ்டே கம்பி வந்து ஒரு 3 கிலோ ஸ்டே கம்பி வாங்கினோம். கயிறு வந்து ஒரு கட்டு வாங்கினோம். 30 சுரணை இருக்கிற கட்டு ஒரு கட்டு வாங்கினோம். அடுத்து வாங்க இது எல்லாம் என்னென்ன ரேட்டுக்கு வாங்கணும்னு பார்க்கலாம். இந்த குண்டாக இருக்கிற மூங்கில், இந்த வெட்டுக்கை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபான்னு ஒரு 1800 ரூபா வந்துச்சுங்க. இந்த வரிச்சல் மூங்கில் பார்த்தோம்னா புதுசுங்கிறனால அது ஒரு 180 ரூபா, அதில் ஒரு 2000 ரூபா வந்துச்சுங்க 25 மூங்கிலுக்கு. இந்த ஸ்டே கம்பி வந்து ஒரு கிலோ 180 ரூபா, அதில் ஒரு 3 கிலோ வாங்கினோம். அதுக்கடுத்து அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டே வந்து 300 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தோம். எங்கள் ஷெட்டு பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வீடு மாதிரி அமைப்பில் கட்டலிங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு 2 சைட்லேயுமே பக்கத்தில் வீடு இருக்குது. ஸோ மழை பெஞ்சால் தண்ணி அவங்க வீட்டுக்குள்ளே விழுகும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எங்கள் டெரஸ்க்குள்ளே விழுகிற மாதிரி 2 பக்கம் ஹைட் பண்ணி நடுவில் டேப்பர் கொடுத்து நாங்கள் எங்கள் ஷெட்டை போட்டிருக்கோம்.
அடுத்து என்ன பார்க்கலான்னா, இதுகளையெல்லாம் நம்ம எப்படி நிற்க வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க.
அதான்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரவரி பந்தல் போடுறதுக்காக வளையம் கொடுத்து வச்சுருந்தோம். ஸோ அந்த வளையம் எங்களுக்கு ரொம்ப யூஸாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்த வளையத்துக்குள்ளே இந்த மூங்கில்கள் எல்லாம் நல்லா அதுக்கு தகுந்தாப்புல வெட்டி நல்லா சொருகி விட்டுட்டு ஆடாமல் இருக்கிறதுக்காக அந்த ஆப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த குச்சியெல்லாம் வச்சு நல்லா அடிச்சு விட்டுட்டாங்க. ஸோ நல்லா அசைவே இல்லை.
சார் வா, லென்த்தா வா, லென்த்தா வா.
இருந்தாலும் என்னென்னா நம்ம அந்த அதையோடு விட்டுறக்கூடாது. ஏன்னா காற்று இது அடிச்சுது அப்படின்னா சுற்றுச்சு திரும்புச்சு அப்படின்னா அந்த ஆப்புகள்லாம் ஒன்று ஒன்றா கழண்டு விழுந்துடும்.
லென்த்து பண்ணுங்க, நீளம் பண்ணுங்க.
அதை நம்ம முழுசாக நம்பக்கூடாது. இருந்தாலும் அந்த ஆப்பு வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மூங்கில் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக நின்றுக்குங்க. அதுக்காக வந்து நம்ம ஆப்பு வச்சு அடித்து மரத்தை நல்லா நேராக நிற்க வச்சுக்கணும். நல்லா நேராக நிற்க வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்டே கம்பிகளை வந்து சுற்றிலையும் நம்ம கட்டிட்டு வரணும். அந்த 12 மூங்கிலுக்கும் நல்ல ஒரு ஜாயிண்ட் இருக்கிற மாதிரி நல்லா சுற்றிலையும் இழுத்து கட்டிட்டு வரணும். அதுகளை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நாலா பக்கம் சரியாமல் இருக்கணுங்கிறதுக்கோசரம் அதுகளையெல்லாம் இழுத்து கீழே இழுத்து நம்ம கட்டி விடணும். ஸோ அப்படி கட்டி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த 12 மூங்கிலும் நாளைக்கு காற்றே அடித்தாலும் அசையாமல் நல்லா நின்றுக்கும். அந்த அளவுக்கு வந்து அதுக்கு தாங்க அந்த ஸ்டே கம்பியை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கடுத்து என்ன பண்ணோம்னா அந்த உயரம் குறைவாக வாங்கின வெட்டுக்கைகளையெல்லாம் அந்த பில்லரில் நிற்க வச்சு அந்த வெட்டுக்கைகளையும் நல்லா பில்லரோட பில்லராக கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுகள்லாம் விழுகாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த வரிச்சல் மூங்கிலை வந்து ஒன்றோட ஒன்றா ஜாயின் பண்ணி அந்த வெட்டுக்கையிலும் நல்லா அசையாமல் நிற்க வச்சாச்சு. அடுத்து என்னங்க, இந்த ஷெட் போடுறதுல ஒரு 80% ஒர்க் முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து என்னங்க, க்ரீன் நெட்டு போட வேண்டிய வேலை தான். அந்த க்ரீன் நெட்டு எப்படி போடலாம், அது கிளியாமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா மரத்தில் போடுறோம், ஸோ அது கிளியாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் வழிமுறை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்கள். Thank you friends.